வணக்கம். ஏற்கனவே ஒரு வீடியோவில் பகிர்ந்திருக்கேன். கஷ்டம் எல்லாருக்குமே இருக்குது. கஷ்டம் இல்லாத மனிதர்கள் யாருமே இல்லை. கஷ்டப்பட்டு தான் வாழணும் அப்படிங்கிறது நம்மளுடைய பூர்வ ஜென்மத்தில் உள்ள புண்ணியப்படி நம்ம கஷ்டப்பட்டு தான் ஆகணும். நம்ம தாத்தா பாட்டி அப்பா அவங்கெல்லாம் பெரிய எவ்வளோ பெரிய பணக்காரர்களாக இருந்தாலும் சரி, அந்த பணக்காரர்களாக இருந்தாலும் அந்த பணத்தை எப்படி சேமித்து வைக்கணும், நம்ம எப்படி பிஸ்னஸ் பண்ணணும், இந்த பணத்தை எப்படி டெவலப்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறது பல ஒரு மன ரீதியான ஒரு குழப்பமும் இருக்கும். காரணம், பணமே இல்லாத ஒரு குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் நம்ம எப்படி பணம் சம்பாதிக்கணும், இதுலேருந்து நம்ம எப்படி மீண்டு வரணும், எப்படி வீடு கட்டணும், எப்படி நம்ம வாங்கின கடனை கட்டணும் அப்படிங்கிறத நிறையா விஷயங்கள்லாம் நிறையாவே அதில் இருக்குது. இதனால் நம்ம கஷ்டப்படுற காலங்கள்லாம் நமக்கு வந்து நம்ம கடவுள் இப்படி நம்மளை படைச்சிட்டாரு, என்னடா பண்ணுறதுன்னு தெரியலை, பிறந்ததுலேருந்து கஷ்டமாகவே இருக்குது அப்படிங்கிறத வந்து நீங்கள் எப்போவுமே நினச்சிக்கிறே நினைக்காதீங்க. உங்களுக்கு கஷ்டம் வந்துருச்சு அப்படின்னா டக்குன்னு கிளம்பிடுங்க, சிவபெருமானை போய் தரிசனம் பண்ணுங்க. கண்டிப்பாக இன்னொரு விஷயம் சொல்கிறேன், சிவன் கோயிலுக்கு போகிறதுக்கான ஒரு அம்சம் வந்து எல்லாருக்கும் கிடைக்கவே கிடைக்காது. எல்லாரும் பார்த்தோம்னா கருப்பு கோயிலுக்கு போவாங்க, மாரியம்மன் கோயிலுக்கு போவாங்க, அப்புறம் முனி கோயிலுக்கு போவாங்க, சின்ன சின்ன விநாயகர் கோயில், முருகன் கோயில், இந்த மாதிரி கோயிலுக்கெல்லாம் போவாங்களே ஒழிஞ்சு, சரி சிவனை போய் நம்ம தரிசனம் பண்ணுவோம், சிவன்கிட்ட போய் நம்ம டேரெக்டாக காலில் விழுந்துருவோம் அப்படிங்கிறத யார் ஒருவரும் நினைக்கிறது கொஞ்சம் கஷ்டப்பாடம் கஷ்டமாகவே தான் இருக்கும். ஏன்னா சில பேர் வந்து சிவனை கும்பிட்ற ஒரு ஒரு சில பேர் இருக்காங்க, பெருமாளை கும்பிட்ற ஒரு சில பேர் இருக்காங்க, அம்மன், கருப்பர், முனி, சாம்பான், சின்ன கருப்பர் இப்படிங்கிற ஊரில் கும்பிட்றவங்க ஒரு தனி தனிப்பட்ட பேர் இருக்காங்க. இவங்களெல்லாம் ஒரு இதை விட்டுட்டு நமக்கு கஷ்டம் குறையணும், இந்த கஷ்டத்துலேருந்து நம்ம விடுபடணும் அப்படிங்கிறத நம்ம நினைக்கும் பொழுது சிவனடியார் நம்முடைய வாழ்வாதாரத்துக்கும் சிவபெருமான் தான், இறப்புக்கும் சிவபெருமான் தான். அதனால் நம்ம டேரெக்டாக போய் சிவன்கிட்ட போய் விழுந்துட்டோம்னா அவருடைய அருளோடு நம்மளுடைய பாதிப்புகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். ஜாதக ஜாதகத்தில் போய் பார்க்குறோம், இவருக்கு வந்து இப்போதைக்கு ஏழரை சனி நடந்துக்கிட்டு இருக்குது, அதனால் வந்து கொஞ்ச நாளைக்கு வந்து வெளியில் எங்கேயும் போக வேண்டாம், வண்டி வாகனம் எதுவும் ஓட்ட வேண்டாம், வேலைகளை கொஞ்சம் பார்த்து நடக்கணும் அப்படிங்கிறத அந்த ஜாதக ரீதியாக அவர் வந்து ஜாதகம் பார்க்குறவர் சொல்லுவார். இன்னொரு வந்து ஒரு குறி பார்க்குறவர் போவாங்க, அவங்களே பார்ப்பாங்க. அவரும் சொல்லுவார், கிரகம் சரியில்லை, கிரகத்தினால எல்லா பிரச்சனையும் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்பா. சரி, இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு நம்ம பார்க்க போகிறவங்க கேட்குறது. அப்போ நீங்கள் வந்து அந்த விவரத்தை சொல்லுவாங்க, இந்த மாதிரி நீங்கள் வந்து ராகு காலத்தில் போயிட்டு ராகு பகவானுக்கு வழிபடுங்க, இல்லை வந்து சனீஸ்வர பகவானை போய் சுற்றிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சிவன் எங்கே இருக்கிறாரோ அந்த இடத்தில் ராகு பகவானும் சனீஸ்வர பகவானும் கேது பகவானும் புதன் பகவானும் சுக்கிர பகவானும் சந்திர பகவானும் சூரிய பகவானும் குரு பகவானும் சனீஸ்வர பகவானும் எல்லாருமே அங்கே ஒன்பது நவக்கிரகங்களும் அங்கே தான் சிவனோட அடிவாரத்தில் தான் இருப்பாங்க. எல்லாருமே சிவனை பார்க்கறதுக்கு முன்னாடி இருப்பாங்க, சனி சனி மூலை பக்கத்து இருப்பாங்க எல்லாருமே. இவங்களை போய் நம்ம தரிசனம் பண்ணுறது ஒரு பக்கம் இருந்தாலும் டேரெக்டாக போய் நம்ம சிவபெருமானை போய் வழிபடுங்க. சிவனை சன் சிவனுடைய போய் அடைஞ்சு சிவனதிய சிவனுடைய சன்னதியில் போய் விழுந்து, ஐயா எனக்கு வேறு வழியே இல்லை, பெரிய கஷ்டமாக இருக்குது, என்னுடைய கஷ்டத்தை தாங்க முடியலை, தலைக்கு மேலே ஒரு பெரிய பாரமாக இருக்குது, எங்கே போனாலும் பெரிய பிரச்சனை, எதை தொட்டாலும் விளங்க மாட்டேங்குது, எதை தொட்டாலும் தடங்கள் நடக்குது, எதில் கால் எடுத்து வச்சாலும் நமக்கு அடி மேலே அடியாக விழுந்துக்கிட்டு இருக்கு, எல்லா பிரச்சனைக்குமே சிவன்கிட்ட போய் சரணடைஞ்சிருங்க. எவன் ஒருத்தன் சிவன்கிட்ட போய் சரணடைகிறானோ அவனுக்கு எல்லா பிரச்சனையிலும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய குறைய ஆரம்பிச்சுக்கிட்டே இருக்கும். ஏன்னா சிவபெருமான்கிட்ட போயிட்டு நம்மளை வழி நடத்துறது எல்லாமே சிவபெருமான் தான். எல்லா தெய்வங்களும் ஒரு தெய்வங்கள் இருக்கட்டும், அது மாரியம்மனாக இருக்கட்டும், கற்பராக இருக்கட்டும், காளியாக இருக்கட்டும், என்னென்ன தெய்வங்கள் இருந்தாலும் இருக்கட்டும், அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதாவது ஆதி மூல நாயகன் அப்படின்னா சிவபெருமான் தான். அந்த சிவபெருமான்கிட்ட போய் சரண்டர் அடைஞ்சிடறோம். சிவபெருமான்கிட்ட போய் சரண்டர் அடைஞ்சிட்டு நம்ம அங்கே சித்த நேரம் அமைதியாக இருந்துட்டு வர்றோம். சில பேர் தியானம் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, தியானம் பண்ணலாம், அதை பற்றி தவறு இல்லை. தியானம் பண்ணிகிட்டே இருந்துட்டு வாங்க. தன்னுடைய கஷ்டத்தை பேசாமல் அமைதியாக இருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம், பத்து நிமிஷம், அரை மணி நேரம், ஒரு மணி நேரம் அமைதியாக உட்காந்துருங்க. தன்னறியாமல் எல்லாமே ஓட்ட ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே நடக்கும். ஆமாம், இதுக்கப்புறம் அடுத்த வீடியோவில் நீங்கள் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.